இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிரடியான ஆஃபர் கொடுக்குறோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாரம் 5 வண்டி 6 வண்டி நாங்கள் ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம். இந்த 7 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபரு. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 40,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் 95,000 ரூபா தாங்க. இன்னும் நேரில் வாங்க, இன்னும் நாங்கள் அனுசரித்து கொடுக்குறோம். 2 லட்சம் ரூபா போயிட்டுருக்கிற வண்டி வெறும் 1,50,000 ரூபா தான் கேட்குறோம். தூரத்துலேருந்து வரவங்களுக்கு நம்ம பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். 1.75 ரூபா 1.65 போயிட்டுருக்கு. நாங்கள் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,45,000 தான் கேட்குறோம். 1.75 லட்சம் ரூபா போயிட்டு இருக்குதுங்க. நாங்கள் வெறும் 1,45,000 தான் கேட்குறோம். இன்றைக்கி கொடுக்குற அதிரடி ஆஃபர் என்னென்னா வெறும் 1,30,000 ரூபா தானுங்க. தூரத்துலேருந்து வரவங்களுக்கு டீசல், பெட்ரோல் டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். டாட்டா நேனோ இன்றைக்கி 2013 சிங்கிள் ஓனருங்க. நாங்கள் கொடுக்குறது வெறும் 95 ரூபா தான் கொடுக்குறோம். நேரில் வாங்க, பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். 1,25,000 கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கைமணி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துட்றோம். பார்க்குறது டாட்டா சஃபாரிங்க, VX top end model. இன்றைக்கி 2.5 லட்சம் ரூபா போயிட்டுருக்குங்க இன்றைக்கி மார்க்கெட்டு. இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அதிரடி ஆஃபருங்க. வெறும் 1,65,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. அதிரடியான வேலை தான் கொடுக்க போகிறோம். வெறும் 1,45,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வெறும் 1,25,000 ரூபாய் கொடுத்துர்லாங்க. வெறும் 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இன்னும் நேரில் வாங்க, டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துர்லாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற வழியில் 7வது கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேயே நம்மளது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து திருப்பூர் போகிற வழியிலேங்க ஒரு 3வது கிலோமீட்டருங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிரடியான ஆஃபர் கொடுக்குறோம். வார வாரம் ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாரம் 5 வண்டி 6 வண்டி நாங்கள் ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொடுக்குறது எல்லாமே வந்து lowbudgetcars தான். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 7 வண்டி அதிரடியான ஆஃபரில் கொடுக்குறோமுங்க. டீலிங் ரேட்டில் கொடுக்குறோம். இந்த வாரத்தில் இந்த 7 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபரு. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. யார் முன்னுக்கு வரீங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வண்டி நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கங்க மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா maruti Suzuki SX 4ங்க. 2007 ரெண்டே ஓனருங்க. ZXi top end மாடலுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. உங்களுக்கு 4 டயர் 4 அலாய்வீல் வந்துடும். 4 டயர் 50% இருக்குங்க. Leather seat, AC, company music system எல்லாமே இருக்குது. வண்டி இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வார வாரம் நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நாங்கள் வந்து வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கம்மியான விலையில் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் தேர்ந்தெடுத்து வாரம் 7 7 வண்டி கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள் இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு 2007 ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குங்க. இன்ஜின் 100க்கு 100 இருக்கும்.
இன்றைக்கி வெளியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2007 2 ஓனர், இதனோட ரேட்டு வந்து இன்றைக்கி 2 ரூபா அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற ரேட்டு இன்றைக்கி 2 லட்சம் ரூபா போயிட்டுருக்கிற வண்டி வெறும் 1,50,000 ரூபா தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெனிஃபிட் பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். தூரத்துலேருந்து வரவங்களுக்கு நம்ம பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம <clears throat> திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது ஹுண்டாய் அசன்ட்டுங்க. 2009 LPG deo மாடலுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. உங்களுக்கு 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டுங்க. நாலு டயருமே புது டயர் வந்துடும். இன்றைக்கி அசன்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒரு காலத்தில் பெரிய பெரிய கோடீஸ்வரர் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அசன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது இந்த வண்டி. பாருங்கள், இன்டீரியரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும், ஏசி பக்காவாக இருக்கும், பயனியர் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க. சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்கும். நம்ம திருச்செந்தூர் முருகன்ஸில் இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க முடியாதுங்க. பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அது பாருங்கள், அந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியோ மாடலுங்க. கம்பெனி என்டாஸ் பண்ணியிருக்கிறாங்க. 4 டயர் உங்களுக்கு ஒரிஜினலுங்க, 80% இருக்கும். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இன்றைக்கி இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1.75 ரூபா, 1.65 போயிட்டுருக்கு. நாங்கள் கோட் பண்ணுற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,45,000 தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்த்தீங்கன்னா maruti ஸ்விஃப்ட்டுங்க. 2005 மாடலு, VXI டைப்புங்க. எஃப்சி இன்னும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. வண்டி 4 டயர் உங்களுக்கு 50-60% வரும். டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. இன்ஜின் 100க்கு 100 இருக்குமுங்க. பாருங்கள், 2005 மாடல் வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஆல்ரெடி நாங்கள் ஒரு க்ரீன் கலர் வண்டி ஒன்று போட்டிருந்தோம். அது 2005 தான். நாங்கள் போட்ட வீடியோ போட்டு அடுத்த நாளே நமக்கு அது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. லோ பட்ஜெட்டில் கிடைக்காது. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். உள்ள சீட்டு, செட்டு, பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். மக்கள் வந்து லோ பட்ஜெட்டில் எங்களுக்கு வார வாரம் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போடுறங்காட்டி தான் நாங்கள் லோ பட்ஜெட்லேயே நாங்கள் வண்டி போட்டுருக்குறோம். அன்றைக்கி போட்ட அந்த க்ரீன் கலர் வந்து போட்டு அடுத்த நாள்லேயே நமக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி கேட்டாங்க, அதே மாடலில் கேட்டாங்க. கலர் ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது, பேப்பர் கரண்டில் இருக்குது. 2005 மாடலுங்க, பெட்ரோலு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1.75 லட்சம் ரூபா போயிட்டு இருக்குதுங்க. நாங்கள் வெறும் 1,45,000 தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, நாங்கள் பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது ஆல்டோங்க. 2007 மாடல், ஒரே ஓனருங்க. 4 டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு துளி டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது, நீட்டாக இருக்கும் வண்டி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா alto நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கோசரம் தான் alto நாங்கள் எடுத்து போட்டிருக்கிறோம். இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குங்க. லெதர் ஷீட்டுங்க, பவர் ஸ்டேரிங் உங்களுக்கு அருமையாக இருக்கும். இன்ஜின் 100க்கு 100 இருக்குங்க. ஒரு நடுத்தர ஃபேமிலிக்கு இந்த alto இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் ஓட்டிக்கிறதுக்கு. 27 வரைக்கும் உங்களுக்கு பேப்பர் கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் போட வேண்டியது வரும். மித்தபடி உங்களுக்கு அண்டர் பார்ட்ஸுங்க, டயர் பாயிண்ட்டு, இன்ஜின் கண்டிஷனு எல்லாம் நல்லாயிருக்கும். TN 29 நம்பருங்க, நாமக்கல் நம்பரு. பாருங்கள், இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2007 alto 1,45,000 கேட்குறாங்களுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நாங்கள் இன்றைக்கி கொடுக்குற அதிரடி ஆஃபர் என்னென்னா வெறும் 1,30,000 ரூபா தானுங்க. இன்னும் நீங்கள் நேரில் வாங்க, நம்ம தூரத்துலேருந்து வரவங்களுக்கு டீசல், பெட்ரோல் டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். எங்களால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது டாடா நேனோங்க. டாடா நேனோ LX டைப்புங்க. அதாவது உங்களுக்கு திருப்பூர் நம்பருங்க, ஒரே ஓனரு, லெதர் ஷீட்டுங்க. லெதர் ஷீட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மைலேஜுங்க. இன்றைக்கி பைக் ஓட்டுறதுக்கு பதிலாக டாடா நேனோ ஓடிக்கலாம். 25 கிலோமீட்டர் உங்களுக்கு கேரண்டியாக உங்களுக்கு கிடைக்கும். வண்டியினோட இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லெதர் ஷீட்டுங்க, பயனீர் மியூசிக் சிஸ்டம், உங்களுக்கு 2 பவர் விண்டோ வந்துடும். ஏசி குட் கண்டிஷனுங்க. இன்றைக்கி ஒரு 2013 மாடல் இன்றைக்கி வந்து ஒரு alto 800 எடுக்கிற மாதிரி தான் இன்றைக்கி 2000 ரூபா அந்த ரேஞ்சு வருங்க. பாருங்கள், இது வந்து ஒரு லோ பட்ஜெட் தான். நிறைய பேர் நேனோ வந்து விரும்பி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே உங்களுக்கு 85% வருங்க. சில்வர் கலரு, ஒரு துளி ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது, நல்ல மைலேஜ் கொடுக்கும். இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வார வாரம் வந்து கமெண்ட்ஸில் எங்களுக்கு லோ பட்ஜெட்டில் நீங்கள் வண்டி நீங்கள் போடணும் அப்படிங்கிற அந்த கமெண்ட்ஸ்கோசரமே இந்த வாரம் 7 நாள் அதிரடி ஆஃபருங்க. பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் இன்றைக்கி டாடா நேனோ இன்றைக்கி 2013 சிங்கிள் ஓனருங்க. வெளியில் விசாரிச்சு பாருங்கள், 1.25 ரூபா போயிட்டுருக்கு. நாங்கள் கொடுக்குறது வெறும் 95 ரூபா தான் கொடுக்குறோம். நேரில் வாங்க, பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் அடுத்தது பார்க்குறது maruti ஆம்னிங்க. 2007 ரெண்டே ஓனருங்க, 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கவுல் போஸ்ட் பிரிக்காத வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பியூர் பெட்ரோல் MPF இன்ஜினுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பேர் போகிறதுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் வண்டி அருமையாக இருக்குங்க. இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆல்ரெடி நாங்கள் லாஸ்ட்டு 2 வாரத்தில் ஒரு 3-4 ஆம்னி போட்டிருந்தோம், 4மே போயிருச்சுங்க.
இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிரடியான ஆஃபர் கொடுக்குறோமுங்க. இந்த வண்டி இன்றைக்கி 2003 2004 ஆம்னி வச்சுக்கிட்டே இன்றைக்கி 1.25 ரூபா 1 ரூபா கேட்டிருக்கிறாங்க. 2007 ரெண்டே ஓனருங்க. 4 டயருமே உங்களுக்கு ஏவரேஜாக 75% இருக்கும். வாட்டர் சேனலுங்க, மேலே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், பம்பர் கேரியர் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நாங்கள் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1,25,000 கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கைமணி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது டாடா சஃபாரிங்க, VX top end model. வண்டி வந்து பாருங்கள், வண்டி என்ன ஒரு கம்பீரமாக எவ்வளோ ஒரு கெத்தாக நிற்கிதுன்னு மட்டும் பாருங்கள். வண்டி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருங்க. இன்றைக்கி ஒரு டயர் 9,500 ரூபா வருது. 4 டயருமே உங்களுக்கு புது டயருங்க. டயருக்கு மட்டும் 40,000 ரூபா வருதுங்க. VX மாடலுங்க, டாப் எண்ட் மாடலு. வண்டி இன்டீரியர் வந்து பார்த்துட்டிங்கன்னா லெதர் ஷீட் போட்டிருக்குங்க, ரூஃப் ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குதுங்க, உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் இருக்குது, சப்பு அருமையாக இருக்குங்க வண்டி. இன்றைக்கி மியூசிக் சிஸ்டம் வந்து குட் அருமையாக இருக்கும். ஏசி பக்கா கண்டிஷனுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து 5 மாதம் கரண்ட்டுங்க. எஃப்சி மட்டும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து பெரிய பெரிய விஐபி ஓட்டிகிட்டு இருக்கிற வண்டிங்க. இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. 2009 கடைசி, அதில் எப்படி வந்ததோ அதே மாதிரி இருக்குது. இன்றைக்கி 2009 ஸ்கார்பியோ இனோவாலாம் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்றைக்கி ஒரு 6 ரூபா அந்த ரேஞ்சு வரும். பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது லோ பட்ஜெட் தான். மார்க்கெட்டில் வந்து யாருமே தர முடியாத விலை தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த 7 நாள் அதிரடி ஆஃபர் தான். யாராச்சும் இந்த வண்டி பார்த்து உங்களுக்கு ஓகேன்னா புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி நாங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2-3 வண்டி போட்டிருந்தோம், எல்லாமே போயிருச்சு. இந்த வண்டி யார் பார்த்தீங்கன்னாலும் விட மாட்டேங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். பாடி லைனில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 4 டயருமே உங்களுக்கு புது டயருங்க. 4 டயருமே புதுசு. நம்ம வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சஃபாரி VX மாடலுங்க, 2009 கடைசி, 5 வருஷம் பேப்பரு, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் இருந்ததுன்னா இன்றைக்கி 2.5 லட்சம் ரூபா போயிட்டுருக்குங்க இன்றைக்கி மார்க்கெட்டு. இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அதிரடி ஆஃபருங்க. நீங்கள் எஃப்சி மட்டும் போட்டுக்க வேண்டியது வரும். வெறும் 1,65,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இந்த ரேட்டுக்கு யாருமே தர முடியாது. வெறும் 1,65,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். யாருக்கு தேவைப்படுதோ கால் பண்ணுங்கள், புக் பண்ணிவிட்டு வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. வரவங்களுக்கு நம்ம டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் அடுத்தது பார்க்குறது ஹுண்டாய் அசன்ட்டுங்க. 2010 மாடலுங்க. வண்டி வந்து 2010 எப்படி வந்ததோ அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும். உங்களுக்கு 4 அலாய்வீல் வந்துடும், 4 டயர் 80%ங்க. வண்டி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்குது. வண்டினோட குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. ஏசி பக்கா கண்டிஷனு. நீங்கள் போட்டிங்கன்னா போட்டு அடுத்த செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து ஃபுல் கூலிங் ஆயிரும். உங்களுக்கு குட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இன்டீரியரில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாம் வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் நல்லா ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். போன வாரம் நாங்கள் இப்போ கடைசி 5 நாள் நாங்கள் வந்து 15 நாள் ஆஃபர் கொடுத்தோம். அதில் ஒரு 11 வண்டி போட்டிருந்தோம். 8 9 வண்டி கொடுத்துட்டோமுங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா அதை விட அதிரடியான ஆஃபர் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா வெளி மார்க்கெட்டில் 2010 மாடலுங்க. 4 அலாய் வீலு, 4 டயர் உங்களுக்கு 80%. இந்த குவாலிட்டிக்கு வந்து 1.75 லட்சம் ரூபா போயிட்டுருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அதிரடியான வேலை தான் கொடுக்க போகிறோம். வெறும் 1,45,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நேரில் வாங்க, இன்னும் எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது சாண்ட்ரோங்க. 2008 மாடல், 2 ஓனருங்க. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி வரும். வண்டி பாடி லைன் தெளிவாக இருக்குது. இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 100% இருக்குங்க. 4 டயர் உங்களுக்கு ஏவரேஜாக 85% இருக்கும். 4மே அலாய் வீல் வந்துடும். இன்டீரியர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு சீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சீட் கவர் எப்படி வந்ததோ அந்த அளவுக்கு இருக்குங்க. பாருங்கள், வாரம் வாரம் நம்ம ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். இந்த சாண்ட்ரோ கடைசி 15 நாள் நாங்கள் ஆஃபர் கொடுத்துருந்தோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து மக்கள் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் ரொம்ப கம்மியாக கேட்டிருந்தாங்க. பாருங்கள், இந்த குவாலிட்டியெல்லாம் கிடைக்காதுங்க. இன்றைக்கி 2001 வச்சுக்கிட்டு இன்றைக்கி 55 ரூபா 60 ரூபா கேட்டிருக்கிறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் காஸ்ட் மட்டும் ஒரு 14 ரூபா வரும். அது கொடுத்தீங்கன்னா நாமளே எடுத்து கொடுத்துடலாம். உங்களுக்கு எந்த விதமான ரிஸ்க் இல்லை, நாமளே எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எஃப்சி ஆச்சுன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தான் வரும். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 ரூபா கொடுத்துடலாமுங்க. இன்னும் நேரில் வாங்க, நாங்கள் எவ்வளோ கம்மி பண்ணி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா maruti800ங்க. 98 மாடலு. இது எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓட்டி பழகிறதுக்கு வண்டி நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர் நம்பருங்க, 3002 ஃபேன்சி நம்பரு. வண்டி இன்டீரியர் பக்காவாக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். ஒரு இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு நீங்கள் ஓட்டி பழகிக்கலாம். வண்டி ஜம்முன்னு இருக்குங்க. இதை நம்பி நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். 800க்கு என்றைக்குமே ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஆஃபீஸ் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 14 வண்டி லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்டோம். இந்த வண்டி நாங்கள் போன வாரம் ஆஃபரில் மென்ஷன் பண்ணல. அதனால தான் இந்த வாரம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஓட்டி பழகிறதுக்கு. அவங்களுக்கோசரமே வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், வண்டி பாடி லைன் லோக்கல் நம்பருங்க. இன்டீரியர் நல்லாயிருக்கும், 100% நல்லாயிருக்கும். இன்ஜின் 100க்கு 100 இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 98 மாடல் நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நேரில் வாங்க. நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் அடுத்தது பார்க்குறது டாடா இண்டிகாங்க. 2013 மாடலுங்க. பாருங்கள், 2013 மாடல், TN 70ங்க வண்டி நம்பரு. உங்களுக்கு 4 டயருமே உங்களுக்கு ஏவரேஜாக ஒரு 50 to 60% இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். இன்டீரியர்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. உங்களுக்கு வந்து 2013 எப்படி வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர்ஸ் எல்லாம் பாருங்கள். இன்றைக்கி ஒரு நடுத்தர ஃபேமிலிக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய நம்ம டாடா இண்டிகா பாருங்கள்.
இன்றைக்கி 2013 நீங்கள் வந்து ஒரு ஆல்டோவோ இல்லை வந்து ஒரு அசன்ட்டோ ஒரு ஸ்விஃப்ட் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 to 3.5 4 ரூபா வரைக்கும் வரும். இன்றைக்கி ஒரு நடுத்தர ஃபேமிலிக்கு லோ பட்ஜெட்டில் நல்ல சேஃப்டியான வெஹிக்கிளுங்க. இண்டிகாலாம் ஒரு காலத்தில் எப்படி அருமையாக இருந்ததுங்க. இன்றைக்கி அதனோட மார்க்கெட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நாமளும் ரொம்ப அனுசரித்து தான் கொடுக்குறோம். ஆல்ரெடி 2014 கோயம்புத்தூர் நம்பர் ஒன்று போட்டிருந்தோமுங்க. அது வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வெறும் 1.25 ரூபா தான் போட்டிருந்தோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் 1,05,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இன்னும் நேரில் வாங்க, டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துர்லாம். நன்றி மக்களே. வணக்கங்க மக்களே. நாம் பார்க்குறது அடுத்தது மாருதி சுசுகி ஆல்டோங்க. 2005 மாடல், 2 ஓனருங்க. 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே எம்ஆர்எஃப்ல போட்டிருக்கிறாங்க, கஸ்டமர் போட்டிருக்கிறாங்க. 80% இருக்குங்க. பாடியிலே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2005 2 ஓனர், உங்களுக்கு பேப்பர் கரண்ட்டு, 4 டயர் 80%, நல்லா 100% இருந்ததுன்னா இன்றைக்கி 1.25 லட்சம் ரூபா போயிட்டுருக்குங்க. பாருங்கள், இது வந்து லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். இந்த விலை வந்து எங்கேயுமே மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்க முடியாது. இன்டீரியர்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, டிங்கர் வேலை இருக்கும், அவ்வளோதான். இது வந்து ஆக்சுவலாக சொல்ல போனால் அது வந்து டீலர் ப்ரைஸ் தானுங்க, பார்ட்டி ரேட் எல்லாம் இல்லை. ஒரு டீலர் எடுத்துகிட்டு போய் கூட சின்ன சின்ன வேலையை செஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோல்டு பண்ணலாம், சேல் பண்ணலாம். நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தெளிவாக 100க்கு 100 இருந்ததுன்னா 1,25,000 ரூபா போயிட்டுருக்கு. நாம் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 95,000 ரூபா தாங்க. இன்னும் நேரில் வாங்க, இன்னும் நாங்கள் அனுசரித்து கொடுக்குறோம். நன்றி மக்களே.